சித்தர் தேரையர் ஜீவசமாதி, RANIPET WALLAJA, அணைக்கட்டு, பாலாறு, திருமலைச்சேரி கிராமம், சோமநாத ஈஸ்வரர் திருக்கோயில் உட்புறம். காணொலி வழங்கிய நண்பர் சென்னை பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சித்தர் தேரையர் ஜீவசமாதி, தை மாதம் கேட்டை நட்சத்திரம், மகா குரு பூஜை.
தேவாய நமஹ. திரிதலம் திரிகுணாகாரம் சத்ரியா ஜெகமிதம் சிவார்ப்பணம். பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவமே அஸ்து சதாசிவம் அகோரேभ्यो घोरधरेभ्यो சர்வசர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபவ்யாய நமஹ. கமலாய வித்மகே ஹல ஹஸ்தாய தீமகே தன்னோ வராகி பிரச்சோதயாமலாய வித்மகே ஹல ஹஸ்தாய தீமகே தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே தண்ட ஹஸ்தாய தீமகே தன்னோ. ஓம் மகிஷத்வஜாய வித்மகே ஹல ஹஸ்தாய தீமகே. டக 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 வரவரஹும் அஸ்திராய பகவதி வார்த்தாளி வாகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே ஜம்பே ஜம்பினி நமஹ. ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ. மோகே மோகினி நமஹ. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வக்ஷித்த ராகமுகி அந்தே அந்தினி நமஹ. ருந்தே ருந்தினி நமஹ. ஜம்பே ஜம்பினி நமஹ. ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ. மோகே மோகினி நமஹ. சர்வதுஷ்ட சர்வேஷாம் சர்வ வாக்ஷித்தः சச்சிர்முகக சதீவ ஸ்தம்பனம் குரு குரு.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.